வணக்கம், நான் நிரோஷன். இப்போ இதில் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து மொட்டைக்கருப்பன் நெல். இது வந்து குடலை வச்சுட்டு அது வந்து கதிராக போகுது. அதுக்கு வந்து நாங்கள் சில மருந்துகள் கொடுக்குறோம். அதாவது இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட மீன் அமிலம், மற்ற ஊட்டக்கரைசல்கள், அப்படியான இதுகளை வந்து நாங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆள் இறங்கி உள்ளுக்குள்ளே ஸ்ப்ரே பண்ணையில அளவுக்கு வளர்ந்துட்டு அப்போ ஒரு ஆளுன்ற உயரத்துக்கு வந்து நிற்கிது. ஒரு ஆளுன்ற உயரத்துக்கு வந்து வளர்றதே வந்து பெரிய ஒரு விஷயம். ஆனால் இது மற்ற நெல் இனங்களுக்கு வந்து இந்த இது இல்லை. இது பாரம்பரிய நெல் இனங்களுக்கு மட்டும்தான் இவ்வளோ வளர்த்தி வரும். அதுதான் அந்த இயற்கை என்ற பேரழிவுகளில் இருந்தும் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளும். அதை தாண்டி அதில் இருக்கிற நன்மை என்னென்னா, அது தன்னைத்தானே பாதுகாத்து கொள்றதுக்கு உடம்பு ஃபுல்லாகவே சுனை இருக்கும். ஓலியல் எல்லாமே வந்து கருக்காக இருக்கும். அதாவது அதனுடைய தாள்கள் எல்லாம் வந்து கருக்காக இருக்கும். அப்ப பூச்சி தாக்குதல் வந்து நடக்காது. மற்றது சுனைப்பு கூடுதலாக இருக்கிறதால வேறு எந்த பூச்சி தாக்குதலும் வந்து நடக்காது. மற்றது வந்து இதில் இது வந்து எந்த நிலத்துக்கும் தாங்கி வளரக்கூடிய தன்மையோடு இருக்கும். எந்த நிலத்திலையும் வந்து எந்த இது வந்து நாங்கள் மாங்குளம் புலுமச்சிநாத குளத்தில் இருக்கிற வயலில் விதைச்சிருக்கிறோம். கணவர் யோசிப்பாங்க, வன்னி பகுதியில் வந்து இது விதைக்கலான்னு. வன்னி பகுதியிலையும் பெறக்கூடிய தன்மை கொண்டதான் இந்த மொட்டைக்கருப்பன். நான் அதுக்குள்ள இறங்கி பார்க்கறதுக்கு நான் வலிக்கிறேன். நான் இறங்கின அளவுக்கு என்ன மூடிட்டு நெல் அப்பளத்துக்கு வந்து அதன் வளர்ச்சியும் வந்து அதன் வேகம் வந்து இதாகத்தான் இருக்குது. நன்றி.